S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்புத்து சட்டை மாடு, ஒரு செவலை ஜெர்சி மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம மொத மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு அழகில் சிறந்த மொட்டை டைப்பில் செம்புத்து சட்டை மாடுங்க. அதாவது செம்புத்து செவலை சட்டை மாடு, அழகில் சிறந்த மாடுங்க. ரொம்ப குட்டியோண்டு மூஞ்சி, அழகான மாடு. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஆறு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ஒரு பதினைந்து நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க டெலிவரிக்கு. பை லூஸ்லாம் பாருங்கள், அப்படி இருக்கிறத காட்டுறாங்க. ஸோ மடி நல்லாவே எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு அருமையான நல்ல கறவை திறனில் நல்ல ஒரு பால் வர்க்கமான சினை மாடாக இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பொதுவாகவே நம்ம யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறோம் அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் இருக்கா, மாடு நல்ல உயரத்தில் இருக்கா, அருமையான இருக்கா, மடிக்கூச்சை எதேனும் இருக்கா, ஆறு பல்லு சொல்லாங்க அதெல்லாம் இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்த்து தாங்க எடுக்கணும். இந்த மாட்டோட டீட்டெயில் மீதி பார்க்கும்போது சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. முக்கியமாக மாட்டோட கலர் பேட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. மூணு கலர் சேர்ந்தா போல் செவலை, பிளாக்கு, ஒயிட்டு இது எல்லாமும் கலந்தா போல் அருமையான மாடாக இருக்குங்க. இந்த மடி கூட அந்த கலரில் தான் இருக்குது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ், அந்த இடைவேளை நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தாங்க. பதினேழு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. நல்ல நரம்போட்டமான மடியமைப்போடு இருக்குங்க. மாடு மடியெல்லாம் வச்சு பார்த்தோம்னா சும்மா பக்காவாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். எதுக்காக இந்த ரெண்டாவது மாடுனா, நம்ம பொதுவாகவே ஜோடி மாடுகள் தான் விற்பனைக்கு அதிகமாக போடுறோம். காரணம் என்னென்னா, ஜோடி மாடுகள் தான் லாங்கில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாம் அதுன்ற காரணத்துக்காக தான். ஸோ நீங்கள் ஒரு மாடு எடுக்கிற ஐடியா இருக்குன்னா பக்கத்து காட்டுக்கார் யாருன்னா அந்த மாதிரி யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கனாலே அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அவங்களும் ஜோடியாக எடுத்துவாங்க. உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணினா ஒரு பதினைந்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க.
நல்ல ஒரு தரமான சுத்தமான செவலையில் அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஜெஸ்ஸியில் கிராஸ் மாடு, நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் இருக்குங்க. அழகான முகலட்சணத்தில் ஒரே கலர் சுத்தமான செவலை மாடு, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மொதல் மாடு பதினேழு லிட்டர், இரண்டாவது மாடும் பதினேழு லிட்டர். இந்த மாடு அந்த ஃபேட் எஸ்என்எஃப் சேர்த்து எடுத்துக்கலாங்க. ஒரு நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்கும். ஒரு பத்து ரூபா நெட்டி கொடுக்கலாம். ஸோ அருமையான குணத்தில் ஒரு கிராஸ் மாடாக இருந்தாலும் நல்ல சூப்பரான தரத்தில் இருக்குது. இதே போல் மடிக்கூச்சமே கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாடு மடி எடுத்தது அப்படின்னா செம டிமாண்ட் இருக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரெட்டை வரை மடி அமைப்போட, நல்ல நரம்போட்டமான மடி அமைப்போட, நல்ல காம்பு வளத்தில் நல்ல அருமையான மாடு. ஸோ நல்ல பூ காம்புகளோடு இருக்குங்க. இந்த மாடு இந்த மாடு வந்து அந்த அரை வரைக்கும் நல்லா தூக்கலாக மடி எடுக்குங்க. நல்ல தலைச்சனுக்கு கறந்த மாடாகவே தெரிவிக்கிறாங்க. கடப்பல்லில் இரண்டாம் இத்தில் அருமையான ஒரு சினை மாடு. தலா பதினேழு பதினேழு லிட்டர் கறவை திறனில் நல்ல குணமான பொறுமையான மாடுகளாக இருக்குது. மேய்ச்சலுக்கு கிளைமேட் தாங்கிறதுக்கு நல்ல சிறந்த மாடாக இருக்குன்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தேழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓவராலாக ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை சொல்லிட்டோம். நீங்கள் உங்களுக்கு மாடு பிடிக்குது அப்படின்னா நேரில் போய் நம்ம சொன்ன டீட்டெயிலை செக் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக மாட்டின் விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் மட்டுமே நிர்ணயிக்கிறாங்க. SPT Farm சேனலை யாரும் விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலையை, மாட்டின் உரிமையாளர் சொல்லக்கூடிய விற்பனை விலையை நாம் வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட விற்பனை விலை எழுபத்தொம்போது, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம். முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி இரண்டு மாட்டையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.